உங்கள் எல்லோரும் ஒன்றிணையும் நாள் என்கிறான் அண்ணக்கும் இலாயும் உங்களை எல்லாம் ஒன்று சேர்க்கும் நாள் மறுமை என்றான் தியாமத்தில் எல்லோரும் ஒன்று சேர்க்கப்படுவார்கள் நல்லவர்களும் பாவிகளும் மேலே உள்ளவர்களும் கீழ்த்தட்டில் வாழ்ந்தவர்களும் அங்கே ஏற்றுமை வித்தியாசம் இருக்கார் அவர் பெரியவரா இவர் சிறியவரா என்ற வித்தியாசம் காட்டப்பட ஒத்துமொத்த சமூகமும் கியாமத்தில் ஒன்று சேர்க்கப்படுவார்கள் லாவை பபி சந்தேகமே இல்லாத நாள் அந்த நாள் அந்த நாளில் நீங்கள் ஒன்றிணைப்பது திட்டமானது என்றால் அல்ல மறுமை குறித்தான சிந்தனை கொஞ்சம் பிறக்குமையானால் மனிதனின் வாழ்க்கையில் காரியங்களில் கவனம் அல்லாவை நோக்கி வந்துவிடும் மறுமையின் சிந்தனை குறையும் போது மனிதன் இன்னும் சரியாகிற வாய்ப்புகள் குறைந்து போகிறது இன்றைய காலமும் சூழலும் எங்கு பார்த்தாலும் யாரோடு பழகினாலும் உலகம் சார்ந்த சிந்தனைகளையே வளர்க்கப்படுகிறது ரெண்டு பேரிடத்தில் உட்கார்ந்து பேசினாலும் உலக சிந்தனை மிகைக்கிறது உலகத்தினுடைய ஆசைகள் கூடுகிறது பார்க்கும் திசையெல்லாம் உலகம் தன்பக்கம் நம்மை இழுத்து கொண்டிருக்கிறது கையில் இருக்கிற செல்போனில் இருந்து கண்ணில் படும் காட்சிகள் வரையிலும் உலகத்துக்குள்ளே மனிதன் முழுக்க ஈடுபடுகிற சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கொடுத்து கொண்டே இருக்கிறது நான் இங்கே சொல்வேன் உலகம் என்பது ஒதுக்கப்பட வேண்டியதல்ல வாழ்வதற்கு தேவை இன்னும் சொன்னால் அத்துராத்து நாளை மறுமையை தக்க வைக்கிற நிலம் இந்த உலகம் என்றார்கள் நபிகள் நாயகம் இங்கேதான் அறுவடையினுடைய நிலம் மறுமையிலே நாம் செய்கிற உயர்ந்த அறுவடைகளுக்கு வேலை பார்க்கும் பூமி இந்த பூமி எனவே மண்ணுலகம் தேவை அது தேவையற்ற ஆசைகளில் வளர்ந்துவிடக்கூடாது மறுமையில் சிந்தனை இருக்கிற போதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் அழகாகவே நாம் நடப்போம் வணக்கங்களில் பேணுதல் ஏற்படும் ஈடுபாடு ஏற்படும் பாவங்களில் வெறுப்புகள் ஏற்படும் இதுவெல்லாம் மறுமையை பற்றி சிந்தனை வரும்போது ஒரு தடவை நபிகள் நாயகம் செல்லல்லாகுவலை செல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷாவின் மடியில் தலை வைத்து படுத்திருக்கிறார்கள் பெருமானார் செல்லை தன் அன்பு மனைவி ஆயிஷாவின் வழியிலே தலை வைத்திருக்கிறார்கள் நபி விழிக்கிறார்கள் திடீரென்று விழிக்கிறார்கள் தூங்கியவர்கள் லேசான தூக்கத்தில் திடீரென்று விழிப்பு ஒரு எப்போதுமே அந்த விழிப்பு ஒரு காரணத்தோடு இருக்கும் என்ன காரணம் அன்னை ஆயிஷாவும் இல்லாங்கால் அவர்களில் கண்களிலே இங்கே கோர்த்து விட்ட கண்ணீர் துளி நபியினுடைய கண்ணத்தில் விழுந்திருக்கிறது அன்னை ஆயிஷா கண்ணீர் சிந்த அந்த கண்ணீர் துளி சீலர் செல்லல்லலை சங்கத்தின் கண்ணத்தில் விழ திடீரென்று விழிக்கிறார்கள் நபியின் தூக்கத்தை ஆயிஷாவின் கண்ணீர் துளி கலைத்திருக்கிறது என்ன கண்ணீர் அது காரூனியசீலர் அல்லவா இருக்கிறார்கள் அல்லாவின் ஹபீப் அவர்கள் சொன்னால் அல்லா செய்வான் நபி சொன்னால் அல்லா செய்வான் இங்கே ஆயிஷா பெருமானாரை தன் மடியிலே படுக்க வைத்துக் கொண்டு ஏதோ ஒரு சிந்தனையில் கண்ணீர் வடிக்கிறார்கள் அந்த கண்ணீரின் துளி கருணை நபி செங்கல்லா புலைய செல்லத்தின் கண்ணத்தில் விழுந்து விழிப்பு வருகிறது விழித்த போது கேட்கிறார்கள் மா இம்போக்கேக்கு ஆயிஷா என்ன அழுகை என்று கேட்கிறார்கள் என்ன அழுகை மனைவியர்களை அலவைத்து பார்க்க மாட்டார்கள் அவர்களை சிரிக்க வைப்பதில் என் பெருமானுக்கு இன்பம் உண்டு மகிழ்ச்சி உண்டு இங்கே அன்னை அழுகிறார்கள் ஏமா அழுகிறீர்கள் என்று கேட்க கேட்கத்துள் ஆகிறாக்கை யார சூழந்தான் நான் மறுமையை கொஞ்சம் நினைத்தேன் எனக்கு அழு வந்து கண்ணீர் வழிந்தது என்றார்கள் மறுமையை நினைத்தேன் இன்னொரு செய்தியில் லக்கருத்துன்னால் நரகத்தை நினைத்தேன் கண்ணீர் வந்து விட்டது யாரும் சூழலாம் இங்கே ரெண்டு விஷயம் கவனிக்க வேண்டும் மனிதனுக்கு இது போன்ற சிந்தனைகள் எப்போது வருகிறது மறுமையை நினைத்தேன் கண்ணீர் வந்தது நரகத்தை நினைத்தேன் கண்ணீர் வந்தது அன்னை ஆயிஷா சொல்லும் இந்த செய்தியை ஹசனுல் பசரி ரவி நாமும் சொல்வார்கள் இங்கே நான் கேட்கிறேன் மறுமையை நினைத்தேன் கண்ணீர் வந்தது இப்படியான சிந்தனை எப்போது பிறக்கிறது என்றால் எம் பெருமான் அன்னை ஆயிஷாவின் மடியில் தலை வைத்த போது அந்த அற்புதமான தொடர்பில் மறுமையும் ஞாபகம் வருகிறது நல்லவர்களின் பக்கத்தில் இருந்தால் நல்ல சிந்தனைகள் பிறக்கிறது நல்லவர்களோடு நெருங்கினால் நலவான வாசல்கள் திறக்கிறது மறுமை சிந்தனை எம் பெருமானின் எம் பெருமானை அவர்களின் தலையை தன் மடியில் வைத்த போது ஆயிஷாவுக்கு வருகிறது இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் அன்னலாதே கூட இருக்கிறார்கள் அல்லாஹுவின் ஹபீபே தன் கணவர் ஏன் அள வேண்டும் ஏன் அள வேண்டும் மறுமையை குறித்து அவர்கள் ஏன் பயப்பட வேண்டும் ஏன் ரசூல் சல்லா ஒலை வசல்லாம் அவர்களின் அன்பு கணவர் இன்னொரு செய்தி தெரியுமா நபி பெருமானவர் சொல்லலாம் வளைவ சொல்லம் அன்னை ஆயிஷா இடத்தில் சொன்ன ஆயிஷா சொர்க்கத்தில் நாம் இருப்பேன் சொர்க்கத்தில் நீங்கள் என் மனைவியாகவும் இருப்பீர்கள் என்றார்கள் சொர்க்கத்தில் எனக்கு நீங்கள் மனைவி அப்படியானால் ஆயிஷா சொர்க்கம் வருவதும் கன்ஃபார்ம் உறுதி ஐஷா சொர்க்கம் வருவதும் உறுதி ஏன் உத்தம நபிகள் சண்டங்களாகும் அழைவோசல்லம் எனக்கு மனைவியாக நீங்கள் சொவனத்திலும் இருப்பீர்கள் என்கிறார்கள் ஆக சொவனம் உறுதி செய்யப்பட்டிருக்கும் நிலையிலும் அணிவசல்லம் அவர்களே சொவனத்தில் அவர்களுடனேயே நான் இருக்க போகிறேன் என்ற எண்ணங்கள் எல்லாம் இருக்கவே மறுமையின் நினைவில் அழுதுவிட்டேன் இதுதான் மிக முக்கியம் ஆயிரம் முறை சொர்க்கம் நமக்கு சொந்தமாகும் நிலையில் வாழ்ந்தாலும் மறுமையின் சிந்தனை மாத்திரம் மறக்கக்கூடாது மரணத்தின் சிந்தனை மறக்கக்கூடாது நரகத்தின் சிந்தனை மறக்கக்கூடாது அதை மறந்தால் இன்று சரியாக நாளை கூட விடலாம் அல்ல நம்மை பாதுகாப்பானாக ஏன் ஆயிஷா கேட்கிறான் ஆயகமே மறுமையை நினைத்தேன் அழுதுவிட்டேன் அல் தலுக்குறோம் நாளை மறுமையில் உங்கள் மனைவிமார்களை நினைத்து பார்ப்பீர்களா உங்கள் மனைவியர்களை தாங்கள் நினைத்து பார்ப்பீர்களா என்று கேட்கிறார்கள் இந்த வார்த்தைகள் எல்லாம் உலகத்தில் இருக்கிற உங்களுக்கும் எனக்கும் பாடம் சர்க்காரை ஆடம் செல்லந்தாக இவசல்லாம் சொன்னார்களா மூணு இடம் இருக்கு அந்த மூன்று இடத்திலும் யாரும் யாரையும் நினைத்து பார்க்க மாட்டார்கள் மூன்று மூன்று இடம் அந்த இடத்திலும் யாரும் யாரையும் நினைத்து பார்க்க மாட்டார்கள் ஆயிஷா என்று சொல்லிவிட்டு முதல் இடம் மூனையும் சொல்கிறார்கள் முதலில் நபியின் சங்கம் தாளி சங்கம் இந்த மனிதன் செய்த நன்மைகளை தீமைகளை எடைவோடும் இடம் இருக்கிறது நிறுக்கும் இடம் நாம் எத்தனை நன்மை செய்திருக்கிறோம் எத்தனை தீமை செய்திருக்கிறோம் அதை அல்லாஹ் நிறுப்பான் மீசான் என்பார்கள் அந்த மீசான் தராசில் நிற்கும் நேரம் அப்போது யாரும் யாரையும் திரும்பி பார்க்க மாட்டார்கள் மகன் வந்திருக்கிறானே பின்னாலே முன்னால் தந்தை இருக்கிறார் தந்தையை மகனோ மகனை தந்தையோ பார்க்க மாட்டார்கள் எல்லோருடைய பார்வையும் நம்முடைய நன்மை தட்டு கீழே இறங்குகிறதா அல்லது மேலே ஏறுகிறதா நம்ம நன்மை அதிகமாகிறதா குறைந்து போகிறதா என்று தான் என்றுதான் கவனமும் இருக்கும் நம்முடைய நன்மை கூடுமா குறையுமா நன்மையை நிறுக்கும் இடத்தில் அங்க பார்க்கிறது இங்க பார்க்கிறது நம்ம மனைவி வந்திருக்கிறார்களா நம்ம அத்தா வந்திருக்கிறார்களா பார்க்க மாட்டார்கள் நபிமார்களாகிய நாங்களும் உங்களை எல்லாம் திரும்பி பார்க்க மாட்டோம் ஏன் அங்கே கவனம் நன்மைகள் அது கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா எடம் போன்ற இடம் ரிசல்ட்டு இரண்டாவது இடம் இரண்டாவது இடம் சல்லே செல்லாம் ஒயந்தல் கிதாப் மனிதன் செய்த நன்மைகள் அவன் செய்த தீமைகள் முடிவு செய்யப்பட்டு எடை போடப்பட்டு இங்கே கையில் கொடுக்கப்படும் இடம் கையில் கொடுக்கப்படும் இடம் இங்கே வடது கையில் நல்லவர்களுக்கு கொடுக்கப்படும் பாபிகளுக்கு இடது கையில் கொடுக்கப்படும் அவங்க செய்த நன்மைகள் ஏடாக்கப்பட்டு நல்லவர்களுக்கு வலது கையில் கொடுக்கப்படும் அவர் இடது கையில் நீட்ட முடிய தீயவர்களுக்கு இடது கை அவங்க வடது கையில் நீட்ட முடிய அந்த கை செயலுக்கும் வடது கையில் கொடுத்துருவான் அவர் வடது கையில் நீட்டி விட்டால் அவர் புரிஞ்சுக்கிடணும் நம்ம வெற்றி பெற்று விட்டோம் எல்லாருக்கும் தோல்வி செய்வான் நான் இந்த வடது கையை கழுகிற போது சாலிகிங்க கத்து கொடுத்த துவா என்ன தெரியுமா அல்லாஹு மாத்தினி மீனி ஹிசாபன் யா நாளை வறுமையில் என் நன்மைகளின் ஏடுகளை என் வடது கையில் தருவாயாக லேசாக கேள்வி கணக்கு கேட்பாயாக யார் வடது கையை கழுகிற போது ஒகுவில அதை ஓதணும் கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் நான் ஓதிட்டு இருக்கேன் நம்பிக்கை இருக்குது அந்த துவாவுடைய பறக்கத்திலயா அல்லா வடதுகையில கழுந்துட மாட்டாங்க எடதுகையை கழுகிறபோது அல்லாஹுமை இன்னியாவது வே அந்த தூத்து என்னை கிதாபேபி ஷிமானி பௌமி வராயம் மகிரி என்னுடைய நன்மை தீமைகளின் ஏடுகளை என் எடதுகையில் தந்து விடுவதிலிருந்தும் என் முதுகுக்கு பின்னாலே தூக்கி வீசப்படுவதிலிருந்தும் பாதுகாப்பு தேடுகிறேன் நம்ம செய்த நன்மை கம்மியாயி தீமை கூடுச்சுன்னா தூக்கி முதுகுக்கு பின்னால் வீசிடுவாங்க இடது கையில் தருவாங்க அந்த இடம் மிக மிக முக்கியமான வறுமையின் இடம் எல்லாருடைய கவனமும் வலது கையா இடது கையா இந்த கை வெற்றி இந்த கை நரகத்துக்கு போகக்கூடிய இடம் அந்த இடத்தில் யாரும் யாரையும் கவனிக்க மாட்டார்கள் நம்பர் மூணு முஸ்தக்கின் பாலம் ஹீன உந்தியா பைன வகுரை ஜகன்னம் சுராத்து எங்கே இருக்கு தெரியுமா கீழே நரகம் மேலே அந்த பாலம் சிராத்து முஸ்தத்தையும் கீழே நரகம் இந்த பாலத்தை கடந்து தான் சொர்க்கம் போகணும் யாரா இருந்தாலும் இந்த பாலத்தில் ஏறிறணும் ஏறி சொர்க்கம் போகும் சில பேர் சொர்க்கம் போவாங்க வேகமாக சில பேர் மெதுவாக சில பேர் தமிழ்ந்து தமிழ்ந்து சில பேர் கீழே விழுந்துருவாங்க கீழே விழுந்தால் நரகம் நம்ம எல்லாரையும் பாதுகாப்பான நரகத்தினுடைய முதுகில் சொராக்கு போடப்பட்டது என்றார்கள் பெருமானார் அதில் போகிற போது மாட்டிடு என்னை காப்பாத்திடு நான் கீழே விழுந்துடக்கூடாது மாட்டிக்கிடக்கூடாது முன்னால சொற்கன் தெரியுது ஆனால் இதை கடக்கணுமே இந்த பக்கம் நரகம் இந்த பக்கம் நரகம் எப்படி இருக்கும் அந்த பாலம் அல்லாவுக்கே வெளிச்சம் அதை கடக்கணும் சொர்க்க கண்ணுக்கு தெரியும் ஆனால் இதை கடப்பது பின்னம்பெரிய சோதனை நமக்கு முன்னால் கடந்து போன பல பேர் கீழே விழுந்துருவாங்க அவங்க விழும்போது நமக்கு பகீர் இருக்கும் நம்ம விழுந்துடக்கூடாது நல்லா பாதுகாப்பாங்க சில பேர் ஹையஸ்ட் ஸ்பீடில் போவாங்க மிகப்பெரிய ஸ்பீடு டக்குன்னு சொர்க்கத்தில் போய் நுழைஞ்சிருவாங்க அவங்கள பார்த்துட்டு ஆசையாக இருக்கும் நம்ம இப்படி வேகமாக போய் நுழைஞ்சிட முடியாதா அந்த ஸ்பீடு எதனால் கிடைக்குது ஏன் சுல வாக்குறாங்க ஏன் விழுறாங்க எல்லாம் இந்த உலகத்தில் அவங்க செய்த செயல்களை காரணம் தான் சந்தேகமில்லாத அந்த நாளில் நீங்கள் எல்லோரும் ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் அங்கதான் எல்லாரையும் ஒன்று சேர்க்கிறான் எப்படி எல்லாம் இந்த சூழல் அமையும் மூணாவது இடம் அங்க நான் திரும்பி என் மனைவி வர்றாங்களா எங்க அத்தா போறாங்களா என் பையன் என்னாச்சு அவங்க அவங்க தன்னை தான் கவனிப்பார்கள் ஹைஷா அம்மாபி சகா சமவாதி லாயராக குமிராடி மூன்று இடம் யாரும் கவனிக்க மாட்டார்கள் என்று சொன்னார்கள் காவு வீரர் சங்கல்லா ரொம்ப கவனமாக சிந்திக்க வேண்டிய இடம் அந்த மூன்றும் எனவே உலகத்தில் வாழ்வோம் உழைப்போம் வணங்குவோம் மருமையை மறந்து வேண்டாம் அந்த சிந்தனை நீங்கி வேண்டாம் அந்த சிந்தனை நீங்கினால் உலக ஆசைகள் நம்மை உள்ளே இழுத்துவிடும் உலகத்தில் இருந்து மருமைக்காக நிறையவே சம்பாதிக்க வேண்டும் நிறையவே தயாராக வேண்டும் அந்த சிந்தனைதான் அந்த ஈடுபாட்டை தரும் அப்படிப்பட்ட சிந்தி அகிலத்தின் சர்கார் முகமது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கليل அன்பு மனைவி ஆயிஷா தன் மடியில் தலை வைத்து படுக்கும் போது கூட அந்த நினைவு வந்திருக்கும் என்றால் அந்த நினைவில் வாழ்வதற்கு நாம் எவ்வளவு தகுதியானவர்கள் அல்லா தோஃபிக் செய்வானாக நம்முடைய ஹயாத்தில் மறுக்க செய்வானாக சொகத்தில் மறுக்க செய்வானாக நீண்ட நெடிய நாட்கள் நோயொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் முகம்மது ரசூலுல்லாஹி சல்லாஹலி வசல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் வெறும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் யாவருக்கும் கொடுத்த அருள் புரிவானாக என்ற நல்ல துமாக்களோடு உங்கள் எல்லோருடைய துவை ஆதரவைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்துகிறேன் வாகுரு தாவானா அனில் அஹமது இல்லா இரம்பில் ஆலமின் அலாம் வலைக்கம் வரமத்துல்லா